இன்னைக்கு வந்து நான் மெசேஜே எடுக்கக்கூடாது, ஃபுல்லாக ஜெபம் வர்ஷிப்பு அப்படியே நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆண்டவர் கிருபையை பற்றி என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். கிருபை ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கிருபை இல்லாமல் நமக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை எனக்குள்ளே வச்சுக்கிட்டே இருந்தார். அப்போ யோசிக்கும் போது கிருபைனா என்ன, கிருபைனா எதுக்கு, எப்படி என்ன, இதை எப்படி நான் பிரசங்கம் பண்ணுறதுன்னு நான் யோசிக்கும் போது ஆண்டவர் வந்து ஒரு 6 பாயிண்ட் எனக்கு கொடுத்தாரு. கிருபைனா வந்து ரொம்ப ரொம்ப அதுதான் பெருசா, அது வந்து நம்மளை தாங்குமா, அது வந்து நம்மளை தொடருமா, அது நம்மளை ரட்சிக்குமா, நம்மளை பலப்படுத்துமா, நம்மளை உயர்த்துமா. ஹல்லேலூயா. எவ்வளோ விஷயம் இருக்கு. நம்ம ஈஸியா சொல்றோம், கர்த்தரோட கிருபை தான் என்னை தாங்குச்சு, கர்த்தரோட கிருபை தான் என்னை உயர்த்துச்சு, கர்த்தரோட கிருபை தான் என்னை பலப்படுத்துச்சு, கர்த்தரோட கிருபை தான் எனக்கு சகாயம் செஞ்சுது, கர்த்தர் தான் வந்து எனக்கு எல்லாவற்றையும் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு ஆதாரமா வசனம்னு சொல்லும் பொழுது சங்கீதங்களின் புஸ்தகம் 36 7வது வசனத்துல, தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். ஹல்லேலூயா. அவரோட கிருபை வந்து ரொம்ப ரொம்ப அருமையானதான். அருமைங்கிற வார்த்தைய நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்? ஒரு விஷயம் வந்து யாராவது நல்லா செஞ்சுட்டாங்கன்னா அருமை அருமை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ரொம்ப நல்லா பண்ணீங்க, ரொம்ப அருமையா இருந்தது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த கிருபையே ரொம்ப அருமையானதான். அந்த அருமையான கிருபையை ஆண்டவர் நமக்குள்ள வச்சிருக்கிறாராம். அப்ப அந்த கிருபையை நம்ம என்ன பண்ணணுமா, பயன்படுத்தணுமா. எப்படி பயன்படுத்தணும்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வாயில உச்சரிக்கணும். ஒரு அடிபடும் பொழுது என் கால் சறுக்காதபடிக்கு உங்க கிருபை என்னை தாங்கினது. ஒரு துக்கம் வர நேரத்துல என்ன துக்கம் என்ன விழுங்காதபடி, நான் துக்கப்படாதபடிக்கு உங்க கிருபை என்னை தாங்கி எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது அப்படின்னு சொல்லி நம்ம கிருபை என்ன பண்ணுமா, பெரிதுபடுத்திக்கிட்டே இருக்கணுமா. ஏன்னா அது வந்து ரொம்ப பெரியதான், அது அருமையானதான். அதை நம்ம என்ன பண்ணணும்னா பிரஸ்தாபப்படுத்திக்கிட்டே இருக்கணுமா. நம்மள அனுதின வாழ்க்கையில நம்ம நிறைய விஷயங்களை நம்ம பேசுறோம், நிறைய காரியங்களை நம்ம பேசுறோம். இப்ப நம்ம நிறைய என்ன பண்றோம், வார்த்தையில வளர்றோம். அப்ப அந்த வார்த்தையில நம்ம வளர வளர என்ன ஆகும்னா கூட அந்த கிருபையை வந்து நம்ம சேர்த்துக்கணும். இப்ப கிருபைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம வாழ்க்கையில. அப்ப அந்த ஆதாரமா அந்த சங்கீதத்துல நம்ம பார்த்தோம், மனுபுத்திரர் வந்து உமது சட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்களாம். அந்த பெரிய கிருபை நம்ம கூட இருக்கிறதுனால மனுபுத்திரர் வந்து நமக்கு யாரெல்லாம் நம்மள என்ன சொல்றாங்க, அசட்டை பண்றாங்களோ அவங்களே நம்மளோட செட்டை நிழல்ல, அப்ப அவரோட நிழலை நமக்கு கொடுத்து நமக்கு அநேகருக்கு நிழல் கொடுக்கும்படி ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்மள பிளஸ் பண்றாராம். அதுக்கப்புறம் வந்து அவர் தாங்குறாராம். சங்கீதங்களின் புஸ்தகம் 94 18 19, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. ஹல்லேலூயா.
அப்போ நம்மளோட கால்கள் சறுக்கும் பொழுது அந்த கிருபை தாங்குது. நம்ம உள்ளத்துல விசனப்படும் பொழுது, அதாவது எதையாவது ஒண்ணு குறித்து கவலைப்படும் பொழுது ரொம்ப துக்க, அதாவது எப்படி சொல்றதுன்னா ரொம்ப வேதனையா இருக்கும். ஒரு விஷயமும் இருக்காது, ஆனா அதை நம்ம யோசிச்சு யோசிச்சு என்ன பண்ணுவோமா, துக்கப்படுவோமா. ஆனா அந்த துக்கப்படும் போது அந்த கிருபை நம்ம கிட்ட பேசுமா, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்குள்ளேயே இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது நீ ஏன் துக்கமா இருக்க, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லி அது பேசும்பொழுது அந்த ஆத்மா என்ன ஆகுதுன்னா தேற்றப்படுதான். அந்த நிமிஷமே நமக்குள்ள ஒரு விடுதலை கிடைச்சு நம்மளோட ஆத்மா தேற்றப்பட்ட அடுத்த நிமிஷம் அப்பா கிருபையா நம்மளை பிடிச்சு வச்சிருக்கிறாரு, அப்பா கிருபை நம்மளை தாங்கி வச்சிருக்குன்னு சொல்லி நம்ம உதடுகள் என்ன பண்ணுமா, அப்பாவுக்கு நன்றி சொல்லுமா. அடுத்தது அது வந்து தொடருதான் நம்மள, அந்த கிருபை வந்து ஒவ்வொரு நாளும் தொடருதான். எபேசியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. போறோங்கிறது மத்தவங்களுக்கு தெரியாது, ஆனா நமக்கு நல்லா தெரியும். நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையை கடந்து போறோங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஒவ்வொருத்தவங்கள வந்து கை பிடிச்சி நம்ம ஜெபம் பண்ணோம், ஆனா அவங்க கிட்ட நம்ம எதுவுமே கேட்கல. அவங்க கிட்ட நம்ம ஏதாவது கேட்டிருந்தோம்னா 5 நிமிஷம் நமக்கு பத்திருக்காது. இன்னைக்கு முழுக்க நம்ம ஜெபத்திலேயே தான் இருந்திருப்போம். அந்த ஜெபம் வந்து முடிவுக்கு வந்தே இருக்காது. ஆனா நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கு, நமக்கு ஒரு விசுவாசம் இருக்கு. சிஸ்டர் சொன்ன மாதிரி நான் இப்பவே நன்றி சொல்லிடுறேன். அப்போ நம்ம நம்புறோம், இந்த சகோதரி நமக்காக உண்மையா ஜெபிக்கிறாங்க, கண்டிப்பா கர்த்தர் நம்மளை சாட்சியா அடுத்த மாசத்துல நிறுத்துவாரு அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே ஒரு சந்தோஷம். அதாவது இப்ப நமக்குலாம் வந்து ஒரு கிஃப்ட் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம சும்மா வந்தோம், வெறுமையா தான் வந்தோம், சும்மா பைபிள் வச்சுக்கிட்டு பேக் எடுத்துட்டு வந்தோம். ஆனா நம்ம கர்த்தர் ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கிறாரு. இப்போ அந்த கிஃப்டை வந்து நம்ம என்ன பண்ண போறோம், அடுத்த மாசம் அது எப்படி இருந்ததுன்றதை வர்ணிச்சு சொல்ல போறோம். கிஃப்ட் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் சர்ப்ரைஸ் கிஃப்ட்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். ஏன்னா அது என்னன்னு நமக்கு தெரியாது. அதை பிரிச்சு பார்க்கும் பொழுது நம்ம நினைச்சு கூட பார்க்காத ஒரு விஷயம் அங்க இருக்கும்போது நம்ம கண்ணெல்லாம் கலங்கும், எங்கெங்கேயோ போயிட்டு வந்துருவோம், என்னென்னமோ பண்ணுவோம், உடம்புலாம் ஒரு மாதிரி மெய் சிலிர்க்கும். இப்போ நமக்கு கூட ஒருத்தவங்க கிஃப்ட் கொடுக்குறாங்களா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட கிஃப்டை தான் இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதை நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா ஒவ்வொரு நாள் பிரிக்க போறீங்க அந்த கிஃப்டை. அல்லேலூயா. அந்த கிருபையை தான் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. கிஃப்டா ஒரு கிருபையான ஒரு கிஃப்ட் உங்களுக்கு கொடுத்துட்டாரு. நீங்க ஒவ்வொரு நாள், இன்னைக்கு 1ஆம் தேதியா, இன்னைக்கே போய் பிரிச்சுருங்க அந்த கிஃப்டை. இன்னைக்கு கண்டிப்பா ஒரு நல்ல செய்தி உங்க காதுல விழும், நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா கர்த்தர் வந்து இவ்வளோ நாள் நம்ம ஜெபம் நடத்துறோம், இவ்வளோ இண்டிவிஜுவலா நம்மள ஆண்டவர் வந்து ஏவப்படவே இல்லை. நம்ம ஜெபிப்போம், ஒருத்தவங்களுக்காக வந்து ஜெபிப்போம். ஆனா இண்டிவிஜுவலா அவர் என்ன பண்றாருன்னா நம்மளை பிளஸ் பண்ண ஆசைப்படுறாரு.
எனக்கு வந்து எப்படி சொல்றது, ஆரோக்கியத்துல பிளஸ்ஸிங்ஸ் இருக்கு, ஆத்மால பிளஸ்ஸிங்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. எனக்குள்ள நிறைய கேள்வி கேட்பேன். அதிகமா உங்களை தேடி ஓடுறவங்க ஏன்பா கஷ்டப்படுறாங்க, அவங்க கிட்ட ஏன்பா அந்த செல்வ திரட்சி இல்லை, ஏன் அவங்க வெறுமையாவே இருக்கிறாங்க அப்படி சொல்லி நான் நிறைய கேட்டுட்டே இருப்பேன். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஓட ஓட தான் என்ன ஆகும்னா நமக்கு வீரியம் அதிகமாகுமா. அப்ப அந்த வீரியம் அதிகமாகி நம்ம ஒரு இடத்துல சார்ந்து உட்காரும் பொழுது நமக்கு கிடைக்கிற எதுவா இருந்தாலும் அதை நம்ம என்ன பண்ணுவோம்னா ரொம்ப அதை ஸ்பெஷலா பார்த்து அதை ஸ்பெஷலா எல்லாவற்றையும் செய்து முடிப்போமா. அதே நம்ம கேட்கும் போதே கிடைச்சிட்டா என்ன பண்ணுவோமா, இப்பதான் கேட்டோம் கிடைச்சிருச்சுல அப்புறம் விடு அவ்வளவுதான் அப்படின்னு. அது ஒரு பிரியாணி ஒரு முறை சாப்பிட்டா ஸ்பெஷலா இருக்கும், அதை டெய்லி சாப்பிட்டா எப்படி இருக்கும், சலிச்சு போயிடும், ஐயோ இன்னைக்கும் பிரியாணி என்னால முடியாது அப்படின்னு. ஆனா இப்ப நமக்கு திடீர்னு பிரியாணி கொடுத்தாலும் அது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். ஆனா இன்னைக்கு பிரியாணிலாம் இல்லை,
நாங்க பிரியாணி தான் வந்தோம்.
அப்ப அது நம்மளுக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் இல்ல? அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம எதிர்பார்த்த ஒண்ணு இங்க ஒண்ணு நடந்துச்சுன்னா ரொம்ப நம்ம அப்செட் ஆயிடுவோம் நம்ம. அப்ப ஏசப்பா என்ன சொல்றேன்னா, அவர் கிருபை உங்க கூட இருக்கு, அவர் கிருபை வந்து இந்த மாதம் உங்களை தொடர போகுது. அது அவர் நம்ம கொடுத்த ஈவான், அது அவர் கடமையா நினைக்கிறாரு நமக்கு கொடுக்கறதுக்கு. அடுத்தது அது ரட்சிக்குதான். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரத்துல 7-9 வசனம், அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாத படிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாத படிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. 8வது வசனம், அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். ஹல்லேலூயா. இங்க அப்பா என்ன தெரியுமா சொல்றாரு, அது வந்து ரட்சிக்கிறதுனால இந்த பலவீனத்தை கூட குறிச்சு நம்ம சந்தோஷப்படணும்ன்றாரு. இன்னைக்கு ஏதோ ஒரு பலவீனம் நமக்குள்ள வந்துருது, அந்த பலவீனத்தை வச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாதான், ஏசப்பா என்னால முடியல ஏசப்பா, எனக்கு இப்படி ஆயிட்டனே, எனக்கு ஏன் அப்படின்னு நம்ம யோசிக்காம சந்தோஷமா சாட்சி சொல்ல சொல்றாரு. இந்த பலவீனத்தை குறிச்சு நீ மேன்மை பாராட்டுன்றாரு. சந்தோஷப்பட்டாதானே மேன்மை பாராட்ட முடியும். நமக்கு ஏதாவது ஒண்ணு நடந்தாதான் நம்ம என்ன பண்ணுவோம், மேன்மை பாராட்டுவோம். அப்பா எனக்கு இதை கொடுத்தாரு, அப்பா எனக்கு அதை கொடுத்தாரு, எனக்கு இப்படிப்பட்ட பிளெஸிங்ஸை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், சந்தோஷமா மேன்மை பாராட்டுவோம். ஆனா ஏசப்பா என்ன சொல்றாரு, உன் பலவீனத்தை குறித்து நீ மேன்மை பாராட்டு. ஏன் தெரியுமா, நமக்குள்ள ஒரு முள் இருக்கு, பிசாசு தூதனா நமக்கு அனுப்புறான். அந்த முள்ளை நமக்குள்ள வைத்து நம்மளை வந்து சித்தரிக்கிறதுக்கும் நம்மளை வந்து ஒவ்வொரு நாளும் குட்டுறதுக்கு. குட்டுனா என்ன ஆகும், குனிஞ்சிருவோம் நம்ம.
வீங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், குட்டினாலே டக்குன்னு நம்ம தலை இப்படி வணங்கும், இப்படி நிமிர்ந்தெல்லாம் பார்க்காது. அப்ப பிசாசு ஒவ்வொரு நாளும் நம்மளை குட்டுறதுக்காக தூதன் அனுப்புறானா. ஒருத்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்காக தூதன் அனுப்புறாரு, இவன் நம்மளை குட்டி குட்டி உட்கார வைக்கிறதுக்காக தூதன் அனுப்புறானா. அப்போ ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவன் குட்டுறதுனாலையும் நீ குறுகி உட்கார்றதுனாலையும் உன்னை ஒன்னும் சேதப்படுத்தாது. நீ என்ன நடந்தாலும் உட்காந்து ஜெபி, நீ என் சமூகத்துல உட்காரு, என் கூடவே இரு, என் கிருபை உன் கூட இருக்காது, உன்னை ஒண்ணுமே பண்ணாது. உன் பலவீனத்துல என்னோட பலன் பூரணமா விளங்குறது மட்டும் இல்ல, உனக்கு வந்துச்சுல ஒரு பலவீனம், அதை குறிச்சு நீ மேன்மை பாராட்டு, அதுவும் மகிழ்ச்சியோட மேன்மை பாராட்டுன்றாரு. எவ்வளவு அழகா நமக்கு அப்பா சொல்லி கொடுக்குறாரு. எப்படி அவர் அவ்வளவு தைரியமா சொல்றாருன்னா, அந்த கிருபை நம்ம கூட இருக்குது, அந்த கிருபை நம்மளை தொடருது. அதை நம்ம விட்டுட்டோம்னா அது நம்மள என்ன பண்ணிடும், தொடரவே தொடராது. ஏன்னா நம்ம எதை நோக்கி போறோமோ அதுதான் நம்மளோட வழி. என்ன சொல்றது, இப்ப நான் வந்து சென்ட்ரல் போகணும்னா நான் 57F ஏறினா தான் நான் சென்ட்ரலுக்கு போக முடியும். ஆனா நான் வந்து 62 ஏறி தான் நான் சென்ட்ரலுக்கு போவேன் அப்படின்னா எப்படி நான் போக முடியும்? நான் எத்தனை அந்த ரவுண்டு போயிட்டு வந்தாலும் நான் இங்கே தான் சுத்திட்டு இருப்பேனே தவிர சென்ட்ரலுக்கு என்னால் போக முடியாது. அப்போது அது தொடருதுன்னும் போது அந்த பாதையை நம்ம என்ன பண்ணணுமா, கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கணுமா. அதை கரெக்டாக செலக்ட் பண்ணி நம்ம போகணும்னா அப்பாவோட பலனும் நம்ம கூட செலக்டாக வருமா, அது பின்தொடருமா. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நான் சொன்னல மகிழ்ச்சி சந்தோஷம் அது நம்ம தலையில மேலே தங்கி நம்மள என்ன பண்ணுமா, ஒவ்வொரு நாள் சாட்சி சொல்ல வைக்குமா. அடுத்தது அது என்ன பண்ணுமா, நம்மளை பலப்படுத்துமா. இதை நம்ம யாராவது ஒருத்தர் வாசிக்கலாமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 18:35 வசனம். சங்கீதம் 18:35 வசனம்.
உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும்.
ஹல்லேலூயா. பலப்படுத்துறதுன்னு ஒண்ணு என்னோட சுக, நான் கூட அதை யோசிச்சேன். இப்பதானே நம்ம பலவீனத்தை பத்தி பேசுறோம், திருப்பியும் பலப்படுத்துன்ற வார்த்தை வருதேன்னு. அப்போ பலப்படுத்தணும், அதுல நம்மளை உயர்த்த போதான். நம்ம பலவானா இருந்தாதான் உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். நம்ம பலவீனனா இருந்தா உயர்ந்த இடத்துக்கு போக முடியாது. அப்ப அந்த கிருபை வந்து என்ன பண்ண போகுதுன்னா, அவரோட வலது கரமே நம்மளை தாங்கி பிடிச்சி அவருடைய காருண்யமே நம்மளை என்ன பண்ண போகுதுன்னா பெரியவனா ஆக்க போகுது. அடுத்தது வந்து நம்மளை உயர்த்த போகுது. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அதுக்கு முன்னாடி 8வது வசனத்தை நம்ம படிக்கலாம். நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. 9வது வசனம் வந்து நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான். கரெக்டா பாயிண்ட் புடிச்சிட்டாரு அவரு.
எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துட்டு கடைசியா அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா அவரு கூடவே நம்ம சஞ்சரிச்சுட்டு இருக்கணும்ன்றாரு. இந்த இடத்துல உங்க பேரை போட்டு பாருங்களேன். இந்த 8வது வசனத்துல நோவாவுக்கும் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இந்த இடத்துல மேகலுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவின் வம்ச வரலாறுல மேகலோட வம்ச வரலாறு எழுதி பாருங்களேன். நோட்ல கூட எழுதி வச்சுங்களேன் உங்க பேரை போட்டு, என்னோட வம்ச வரலாறுன்னு சொல்லி. அப்போ அவரோட வம்ச வரலாறுலயே நோவாவுக்கு மட்டும் அவர் வம்ச வரலாறு கிடையாதான், நமக்கே ஆண்டவர் என்ன பண்றாராம், ஒரு வரலாறு எழுதுறாராம். வரலாறுலாம் யாரை பத்தி எழுதுவாங்க? சாதனை பண்ணவங்களுக்கு தான் வரலாறு இல்ல. அப்ப அந்த சாதனையாளர்களா கர்த்தர் நம்மள என்ன பண்ணிருக்காராம், சூஸ் பண்ணிருக்கிறாராம். ஏன் தெரியுமா சொல்றேன், நீங்க எல்லாம் ஒருத்தர் கையை பிடிச்சி ஒருத்தர் ஜெபம் பண்ணீங்கல்ல, அந்த சுபாவம் மட்டும் யாருக்குமே வராது. நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், நான் மட்டும்தான் நல்லா வாழணும், இங்க யார் எப்படி போனா எனக்கு என்னன்ற உலகத்துலதான் நம்ம வாழ்றோம்ல. ஒரு மழை தண்ணி இப்ப நம்ம நடந்து போற ரோட்ல நம்ம விழுந்தோன்னு வச்சுக்கோ, ஐயையோன்னு சொல்லுவாங்க தவிர யாருமே வந்து தூக்க மாட்டாங்க. ஐயோ விழுந்துட்டாங்களே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு டைம் ஆகுது, அவங்க போகணும். இப்போ நம்மள தூக்குனா என்ன ஆகும்? அவங்க டைம் போயிடும்ல, அவங்க வேலையை கரெக்டாக போகணும்ல. அப்போ அவங்களோட வேலையை பார்க்குற இந்த காலத்துல நீங்க என்ன பண்ணீங்கன்னா மற்றவங்களோட வேலையை பார்த்துருக்கீங்க. அப்போ அவங்களுக்காக உங்க உள்ளத்தின் ஆழத்துல இருந்து நீங்க ஜெபிச்சிருக்கிறீங்க. அப்போ உங்க வம்ச வரலாறு ஏசப்பா என்ன பண்ண போறாருன்னா எழுத போறாராம். உங்களை வந்து ஏசப்பா நீதிமானும் உத்தமனுமாய் அவர் என்ன பண்ணிருக்காரா, சூஸ் பண்ணியிருக்கிறாராம். அவரு கூட நம்ம என்ன பண்ண போறோமா, சஞ்சரிக்க போறோமா. எத்தனை பேர் அவர் கூட சஞ்சரிக்க போறீங்க? அல்லேலூயா. இந்த மாசத்துல முகமுகமா அவர் சொல்றாரு, எனக்கு நீ நன்றி சொல்லு, என் கூட நீ சஞ்சரிச்சுக்கோ, ஒவ்வொரு நாள் என்கிட்ட பேசுறத நீ மறந்துடாத, எந்த சூழ்நிலை உனக்கு வந்தாலும் இங்க வந்து எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டோம், உயர்வை பார்த்துட்டோம், சமாதானத்தை பார்த்துட்டோம், ஆரோக்கியத்தை பார்த்துட்டோம், எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். கடைசியா அவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு சங்கீதங்கள் 136:23 சொல்றாரு, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லிட்டாரு. கடைசியா அவர் கூட நம்ம சஞ்சரிச்சுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, தாழ்மையில நம்மளை நினைச்சாராம். நம்மளாம் அவ்வளோ பெரிய ஆளுங்களான்னா ஒண்ணுமே கிடையாது, நம்மளாம் வெறும் தூசி குப்பை, ஒண்ணுத்துக்குமே உதவாத ஒரு பாத்திரம் நம்ம. ஆனா நம்மள அவர் என்ன பண்ணிருக்கான்னு நினைச்சதுனால அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை துதிங்க, என்னோட கிருபை என்ன பண்ண போகுது, உங்க கூட என்னைக்குமே இருக்க போகுதுன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. இந்த மாசம் வந்து கர்த்தர் வந்து உங்க கிருபையா நடத்த போறாரு, கிருபையா தாங்க போறாரு, கிருபையா உயர்த்த போறாரு, கிருபையா உங்களை என்ன பண்ண போறா பாதுகாக்க போறாரு. கிருபையால என்ன பண்ண போறீங்கன்னா நீங்க அவரோடு கூட சஞ்சரிக்க போறீங்க. உங்க வம்ச வரலாற அவர் எழுத போறாரு. எவ்வளோ பெரிய ஒரு ஸ்லாக்கியத்தை, எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பா இந்த வார்த்தையின் மூலமா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களால நிரப்ப போறாரு.